வணக்கம் DBR FRIENDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கு நம்புகிறோம். பிளாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லோரும் வந்து ஹெல்மெட்டை கட்டாயமாக போடுங்க. ஹெல்மெட் போட்டது இல்லாமல் ஹெல்மெட் லாக் போடுங்க. போட்டீங்கன்னாக்கா அதுவும் சேஃப்டி. கீழே ஊந்தினாக்கா ஹெல்மெட் தனியாக போயிடும். நான் அந்த வீட்லேயே வந்து அதை வந்து ஒரு சைடில் ஃபிட்டிங் பண்ணி வைக்கிறேன், அதை பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கே தெரியும். ஹெல்மெட்டு போட்டது இல்லாமல் ஹெல்மெட் லாக் போடாது என்ன பிரச்சனை வரும். அதே மாதிரி ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிங்கன்னு பாட்டு கேட்காதீங்க, ஃபோன் பேசின்னு போகாதீங்க. இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு வண்டியாக பக்கத்தில் பக்கத்தில் நின்று பக்கத்தில் பக்கத்தில் ஓட்டின்னு போய் பேசின்னு போகாதீங்க. அப்புறம் பின்னாடி வர பிரச்சனை இருக்கும் உங்களுக்கும். பேசினே இருக்கீங்க. சப்போஸ் ஆண் பேரை லைட்டாக பட்டுனா ரெண்டு பேருமே கீழே விழுவும். பின்னாடி ஏன்னா வண்டி வராமல் தான் சரி, வண்டி வந்துனாக்கா அப்புறம் வந்து எதுவும் சொல்ல முடியாது. அதேமாதிரி டேர்னிங் லெஃப்ட் வளையிறீங்களோ ரைட்டு வளையிறீங்களோ, இப்போ நான் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா சைடு மட்டும் பார்த்துட்டு இண்டிகேட்டர் போட்டு வளையுங்க. இண்டிகேட்டர் போட்ட உடனே வளையாதுங்க. இண்டிகேட்டர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரைட் எடுக்கிற மாதிரி 100 மீட்டருக்கு முன்னாடி இண்டிகேட்டர் போடணும். அப்புறம் மட்டும் தான் வளையணும். அதேமாதிரி ஹார்ன் அடிக்கணும். ஆப்போசிட் வரவங்களுக்கு நீங்கள் வந்து லைட்டை ஐபிஎம்மோ போட்டு போட்டு நிறுத்தணும். அப்போ தான் பின்னாடி எதிர்க்க வரவங்க நிறுத்துவாங்க. அப்போ தான் எந்த ஒரு விபத்தும் நடக்காது. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதேமாதிரி டேர்னிங் வளையிறீங்கனாக்கா ஹார்ன் அடிங்க, கண்டிப்பாக ஹார்ன் அடிக்கணும். அப்போ தான் ஆப்போசிட் வரவங்களும் ஸ்லோ பண்ணுவாங்க. நீங்கள் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி கரெக்டாக இருக்கும். சீராக வர்றது கரெக்டாக இருக்கும். இந்த வண்டி ஐபிஎம் தான் போட்டுன்னு வராங்க. பார்த்தீங்களாங்க, ஐபிஎம் தான் போட்டு வந்துரு. லோ பீம் இருந்தது, ஐபிஎம் மாற்றி மாற்றி போட்டு லைட்டை ஸ்லோ பண்ணாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பாஸ் கொடுத்து அப்போ பண்ணல, லைட்டு ஃபுல் லைட்டை போட்டு நிறுத்தினவங்க தான் கொடுத்தாரு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அப்புறம் தான் சொல்கிறது, இந்தமாரி ஸ்கூல் பசங்கள்கிட்ட வண்டி கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஸ்கூல் பசங்க வண்டி கொடுக்காதீங்க. ஸ்கூலுக்குலாம் நிறைய பேர் வந்து ஸ்கூல் பசங்க வந்து வண்டி ஓட்டின்னு போகிறாங்க. அதுவும் இந்த ப்ரைவேட் ஸ்கூல் அதிகமாக ப்ரைவேட் ஸ்கூல்லாம் அதெல்லாம் கேட்க மாட்டாங்களான்னு தெரில. பேரண்ட்ஸை கொண்டு வந்து ஓட்ட சொல்லுங்கள். இப்போ எதனா ஒன்று ஆகிடுச்சு, லைசன்ஸே கிடையாது. ஸ்கூல் பசங்க 12th பசங்க ப்ளஸ் கிளாஸ் போக சொல்லிட்டு அவங்களே வண்டி எடுத்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். நீங்களே கொஞ்சம் விடுங்க. ஏன்னா நம்ம ஓட்டை பார்த்தே வந்து ஆப்போசிட்டில் வரவங்க ஒழுங்காக வர மாட்டாங்க. அது எப்படியோ நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். இப்போ அவங்க ஓட்டம் மட்டும் எப்படி? ஸ்கூல் பசங்களுக்கு கண்டிப்பாக வண்டியே கொடுக்காதீங்க. அதுவும் பெண்களுக்கு முதல்ல வண்டியே கொடுக்காதீங்க. ஸ்கூல் பசங்களுக்கு பெண்களுக்கு வண்டியை கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஒரு வண்டி ஓட்டணும்னா நம்மளுக்கு லைசன்ஸ் இருக்கணும், வயசு இருக்கணும். இல்லை வயசு இருந்தால் தான் லைசன்ஸே கிடைக்கும். ஐபி நேற்று கொடுத்தேன், ஐபி மாற்றல, அதான் நம்மளே ஐபி வச்சுக்க வேண்டியதான். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இல்லை. நான் எதனா தப்பாக பேசுறேன்னா தப்பாக சொல்லணுனாக்கா கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா சொல்லணுன்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் மாற்றிக்கிறேன். நான் இப்போ தான் விளாக பேசுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் தெத்தும், கொஞ்சம் பேச பேச எனக்கும் வரும், அதை கொஞ்சம் மாற்றிக்குங்க. என்ன வளர்றேன், கொஞ்சம் வளரும் தான். நான் வேகமாக பேசினா பேசிடுவேன், திடீர்னு ஆனால் சொல்ல வர பார்த்தா எனக்கு தெத்தும். நான் பேச பார்த்தே உங்களுக்கு தெரியும், நான் வீடியோவில் இப்போ முன்னாடி பேச பார்த்து தெரியும் எப்படி வளர்றதுன்னு. அது பேச பேச தாங்க கொஞ்சம் ஸ்பீச் வரும். அது என்னன்னு தெரில, ஏன்னா சொல்ல பார்த்தா கரெக்டாக வந்து, ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜில் தெத்துது.
இது பாருங்க, இந்த பையன் வயசு இல்லை, லைட்டு இல்லை, எதுவுமே இல்லாமல் வண்டி ஓட்டி போகிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டி போவாங்க. இப்போ தான் சொல்லு வரான். சின்ன பையன், எது வண்டியில் ஒரு லைட்டு கூட ஏறிலைங்க. பின்னாடி டேஞ்சர் லைட்டு ஏறியில்லை, வண்டியில் 8 லைட்டு ஏறியில்லை. இன்னும் 6வது 7வது படிப்பான்னு நினைக்கிறாங்க. அந்த வயசு தான் அந்த பையனுக்கு. அவன் லைட்டு ஏறி வந்தால் பரவாயில்ல, லைட்டு எதுவுமே ஏறியில்லை. அவன் மாட்டுன்னு போகிறான். எதற்கா யாரும் வந்து பின்னாடி இடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். இல்லை இவனுக்கு எதற்கு எதாவது நாய் எது யாரோ நிற்கிறாங்க, இல்லை நாய் குறுக்கில் நாய் ரோட்டில் பார்த்துனுக்குது, என்ன பண்ணுவான்? ஏற்றனாக்கா ஊண்டனாக்கா அப்படின்னு சொல்லுவான், நாய் குறுக்கில் வந்துடுது அப்படின்னு சொல்லுவான். முதல்ல நம்ம தப்பு பண்ணிடுறோம், அதை வந்து நம்ம நாய் மேலே போட்டுறோம். எப்பவுமே நாய் எதற்கு இருக்குன்னா நம்ம ஸ்லோ பண்ணிடணுங்க, கன்ஃபார்மாக ஸ்லோ பண்ணிடணும். ஏன்னா நாய் எப்போ திடீர்னு வரும், குறுக்கில் வரும், சைடில் போகும் தெரியாது. பாருங்க, ஒன்றுமே தெரியல நம்மளுக்கு லைட்டு போடுறதுக்கு ஒன்றும் தெரியல. அந்த பையன் எப்படி இந்த இடத்துல வந்தால் ஓட்டி எப்படி ஓட்டி போவான் சொல்லுங்க பாப்பா, நீங்களே சொல்லுங்க. நான் என்ன தப்பாக
இப்போ பாருங்கள் FRIENDS, இந்த இடத்துல பாலம் தாண்டி ஒருத்தர் நான் பாஸ் கொடுக்குறேன் நிற்க சொல்லி ஹெட்லைட்டு போட்டுக்கணும். எப்படி ஓவர்டேக் பண்ணி வர்றது பாருங்க. இந்தமாதிரி வரலாமா பாருங்கள், எப்படி வர்றது பாருங்க. அவர் இன்னும் ஜஸ்ட்டு மிஸ்ட்டு. அப்போ லெஃப்ட் சைடு பள்ளம், லைட்டாக தட்டினா கூட என்ன ஆயிருக்கும்.
இல்லை அவ்வளோ பாசு கொடுக்குறேன், அவன் மாட்டுன்னு வராங்க.
வீடு பாருங்க.
என்ன ஆச்சு இந்த பக்கம் ஊந்துன்னா என்ன இருக்கும்? நான் தான் பாசு கொடுக்குறேன் நில்லுன்னு சொல்லிட்டு இதையும் மீறி வந்தால் என்ன அர்த்தம் இது? நான் தான் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பேட் வச்சு வந்து மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க, இதை பேசக்கூடாது, நான் அதை பர் பண்ணிடுறேன். வண்டி நிறைய நிற்குதுங்க.
எத்தனை நேரத்தில் பயமுறுத்திட்டு போயிட்டான் பாருங்க. நான் நிற்பான்னு பார்த்தா அப்படியே ஓவர்டேக் பண்ணினே வராங்க. இட்டு ஏற்கனவே 2 வாட்டி கீழே விழுந்துக்கிறான். 3 வாட்டி கீழே விழுந்துட்டேன். 3 வாட்டி கீழே விழுந்தோம், வண்டி ஃபுல்லாக டேமேஜ். 3 வாட்டி நான் டூ மாற்றிட்டேன். 3 வாட்டி எதிர இருக்கிற ஃப்ரெண்டுக்கு எல்லாத்தையும் மாற்றிடுறான். ஆண் பிறகு 2 வாட்டி மாற்றிக்கிறான். 2 வாட்டி நாய் குறுக்கல வந்துருங்க. லாஸ்ட் ஒரு வாட்டி நான் என்னோட கவனக்குறைவு நான் வந்தது. இல்லை ரோடு போடுறாங்க, மொட்டை வெயில். ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்தான். ரோடு புதுசாக போட்டுக்கிறாங்களா, அது ஒரே கருப்பு புதுசா. ஒரு வாரமாக வந்தான், மொட்டை வெயிலா. நான் ஒரு பக்கமாக போங்கண்ணா. அதாங்க எதோ சொல்லாம கருல தான் குருவி வந்து குருள் வந்துட்டு பாருங்க. கண்டிப்பாக ஹெல்மெட்டும் தலையில் போடுங்க. சைடு மிரரில் வைக்கிறேன், அதில் வைக்கிறேன் வைக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அதேமாதிரி இன்னும் ஒன்று சொல்லட்டுங்க, தயவு செஞ்சு ஃபோன் பேசினே வண்டி ஓட்டினே போகாதீங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பேசினே ஃபோனை ஒரு கை ஒரு சைடு கை ஒரு சைடு வச்சிங்கனாடி இப்படியே தலையை சாச்ச மாதிரியே பேசின்னு போகிறீங்க. இப்போ திடீர்னு என்ன ஒரு வண்டி வருது, எப்படி நீங்கள் நிறுத்துவீங்க? ஏதோ குறுக்கில் யாரோ வர வேணும்னு வராங்க, எப்படி சொல்கிறது, ஓட்டை பண்ணி வராங்க, எப்படி நிறுத்துவீங்க? நீங்கள் ஃபோன் பேசுறீங்களா இல்லை வண்டி ஓட்டத்தை பார்ப்பீங்களா? ஃபோன் முக்கியம் கிடையாதுங்க. அப்படி ஃபோன் முக்கியம்னாக்கா நீங்கள் வந்து நிறுத்திட்டு பேசுங்க. நீங்கள் எங்கே தனியாக வந்தால் பரவாயில்ல, ரோட்டில் போகிறவங்களையும் அவங்க எங்கே செய்வாங்க போவாங்க, அவங்களையும் நீங்கள் இடிச்சு சொல்லிட்டு போவீங்க. வரீங்களாண்ணா?
ஒரு வாங்கலாமா?
உக்காருங்க, எப்படி வேணா உட்காருங்க, அது உங்களோட விருப்பம்.
ஆ ஆ போங்க.
போட்டோமா? என்ன நான் கடை அடிக்குமா லிங்காடி பாளையமா? லிங்காடி பாளையமா?
ஆ கடை இருக்கு.
கடை அடிக்குமா? ஓகே, நல்லா ஒழுங்காக உட்காந்துங்கண்ணா.
ஆ
அதேமாதிரி இப்போ நல்லா பிடிச்சிங்கண்ணா பின்னாடி இந்த ஹெல்மெட் பின்னாடி கூர்மாக இருக்குது, அதில் இடிச்சிக்க போகிறீங்க.
ஆ பிடிக்கும். ஆ ஆ சரி சரி.
ஏன்னா அதையும் சொல்லிடணும்.
ஆ
அது ஹெல்மெட் மாடல் அந்த மாதிரி.
ஆ
யார் பின்னாடி வரதுக்கோசம் உள்ளே வரதுக்கோசம் அந்த சைடு குத்துறாங்க.
ஓ ரைட். ஓ புது மாடல் போய்.
ஆமாம், எதற்கையும் குத்துறாங்க, பின்னாடியும் குத்துறாங்க.
ஆ
அது எதுக்குனாக்கா பின்னாடியே லைட்டு செட் பண்ணணும், டேஞ்சர் லைட்டை ஸ்பிட் பண்ணுறதாக குத்துக்கிறாங்க.
ஓ அதுக்காக கொடுத்துங்களா?
ஏன்னா பின்னாடி தெரியணும், ஹெல்மெட் தெரியணும்.
ஆ ஆ 2 ரூபா சொன்னாங்க.
3 ரூபாண்ணா, 3400 ரூபா.
3
நம்மளுக்கு 10% டிஸ்கவுண்ட் பண்ணி 3050 ரூபா என்னமோ வாங்கினாங்க.
3050 ரூபா.
அது சேஃப்டி தான் முக்கியம்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா ரேட் ஏறும்.
அப்படியா?
இப்போ அப்படி இல்லை, பாண்டிச்சேரியில் உத்தரவு போட்டாங்கல்ல 12ஆம் தேதியிலேருந்து பொங்கல் கழிச்சா 12ஆம் தேதி உத்தரவு.
ஸ்டார்டிங் தானே கம்மியாக தராங்கப்பா. ஆ ஆ ஆ ஓ, அதனால் ஆ ஆ ஆ ஆஹா.
இப்போ எல்லாம் மாஞ்சின்னு மாஞ்சின்னு வாங்குவாங்க.
ஓ ரைட். அதனால் ரொம்ப ஏற விட்டுருவாங்க.
ஆமாம், எல்லா வண்டியும் பிடிப்பாங்க.
ஆ அப்படியா?
நீங்கள் ரோட்டில் போகிற வண்டி இப்போல்லாம் பிடிப்பாங்க.
ஆ
அப்படி இல்லையா பிடிச்சி 2 வாட்டி வார்னிங் கொடுப்பாங்க.
ஆ
3வது வாட்டியே வண்டி பிடிச்சி வண்டி எடுத்துருவாங்க.
வண்டி
ஆமாம், ஒரு வாட்டி பிடிச்சாலே 1000 ரூபாய், 2வது வாட்டி பிடிச்சாலும் 1000 ரூபாய்.
1000 ரூபாய்.
3வது வாட்டி வண்டியெல்லாம் ஃபைன்லாம் பண்ணுவாங்க, வண்டி பிடிச்சி வச்சுப்பாங்க, கேஸ் போட்டுருவாங்க. ஆமாம், கோர்ட்டுக்கு போய்டும். நம்ம சேஃப்டி தான் சொல்கிறாங்க.
அது உண்மைதாங்க.
இப்போ நிறைய பேர் முடி கொட்டுதுன்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடாமல் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
முடி போனால் போட உயிர் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆமாம் ஆமாம்
இப்போ நானாக சும்மா போட்டுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
நம்ம சேஃப்டி பாருங்க, கை gloves, riding jacket, shoe, ஹெல்மெட் போட்டு சும்மா போட்டு வரோம்.
அதெல்லாம் நம்ம சேஃப்டி தாங்க. ஆ என்ன ஒன்றா நீங்கள் சொல்கிற மாதிரி மூடி கொட்டணும், ஹெல்மெட் போட முடியல.
அதுக்கேற்ற மாதிரி உடம்பு வந்து கூலாக வச்சுக்கணும்.
ஆ ஆ உடம்பு கூலிங்காக இருக்குது.
நம்ம கூலிங்காக வச்சுருந்தா முடி கொட்டாது.
ஆ அப்படியா?
அப்படி இல்லையா இன்னும் ஒரு விதமாக முடி கொட்டும்.
ஆ ஆ
ஜீன்னா அப்பா தாத்தாக்கெல்லாம் முடி கொட்டல, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம். அதுக்கு ஆமாம், அதுக்கு ஆமாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு போட்டாலும் போடலாம், கண்டிப்பாக கொட்டாது. வயசாகிட்டா அப்படி இல்லையா? 40 வயசு தான் கொட்ட ஆரம்பிச்சிடும்.
முடி கொட்டு தான் கொட்டதான், எனக்கும் கொட்ட தான் செய்யுது.
ஆ ஆ
அதுக்கு என்ன பண்ணுறது?
அவங்க இப்படிக்காக ஹெல்மெட்டை போட்டு தான் போகணும்.
நிறைய பேர் வந்து ஆக்சிடென்ட் தானே சாகுறாங்க.
ஆமாம், அந்த எல்லா பக்கம் பைபாஸ் போட்டாங்க.
இது தமிழ்நாடு தான் மோசம்.
அது கண்டிப்பாக பண்ண முடியல. வரவங்களால எல்லாம் ஹெல்மெட் போட்டு வராங்க வேறு ஸ்பீடில். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கு தானே நம்ம ரூட் இருக்குது, அதுக்கு தான் தனியாக ரூட் இருக்குது.
ஆ
இப்போ பைபாஸுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோ, இந்த வெள்ளை கொடுக்குதா அந்த கேப் இருக்கும், நம்ம அதுக்கு தான் போகணும்.
ஆமாம் ஆமாம். ஆ அங்கே அங்கே ஆமாம் போகணும், வரவே கூடாது.
நம்ம இந்த பக்கம் வரவே கூடாது.
ஆனால் அந்த பக்கம் தான் போகணும்.
ஏன்னா காரு வந்து எவ்வளோ வேகமாக பார்த்தா ஹைவே பைபாஸ், நீங்கள் அதை போய் டூ வீலரில் வரக்கூடாது.
ஆமாம்.
டூ வீலர் அப்படி போகணுமா ஓட்டை பண்ணி இண்டிகேட்டர் போட்டு வரணும்.
ஆ ஆ ஆமாம்.
மற்றபடி நம்ம இந்த ரோட்டெல்லாம் போகக்கூடாது. நான்லாம் ரைடுண்ணா, நான் இன்னும் ஒரு வண்டி வச்சுக்கிறேன், 3.5 லட்ச ரூபா அது.
ஆ ஆ ஆ ஆ
அதை விளாக்ற யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ஆஹா.
நான் கேரளா போய்க்கிறேன், ஆந்திரா போய்க்கிறேன், கர்நாடகா போய்க்கிறேன்.
அதுலேயே அதான் அதான் அந்த வண்டியில்.
ஆமாம், இதில் இல்லை, நான் இன்னொரு வண்டி வச்சுக்கிறேன், டாமினார் 400.
ஆ ஆ ஆ ஆ அது என்ன 150 இருக்குமா ஒரு மீட்டருக்கு?
ஆ அதெல்லாம் இல்லை இல்லை, என்ன எந்த வண்டியுமே 150 தரேண்ணா,
150, 150 தான். ஆ 150 தராங்களா?
65 இன்னும் அந்த மாதிரி தான்.
ஆ அப்புறம் இப்போ 150 சிசி, 120 சிசி, 180 சிசி.
இல்லை அது சிசி வேறுண்ணா, வண்டியோட கெப்பாசிட்டி அது.
ஆ ஆ கெப்பாசிட்டி
இப்போ 1000 சிசினா 1000 கிலோமீட்டர் வேகம் போகாது.
ஆ ஆ
இப்போ ஸ்பீடு சொல்கிறீங்களா, இப்போ மைலேஜ் சொல்கிறீங்களா?
மைலேஜ் இல்லை, ஸ்பீடு தான் சொல்கிறேன்.
ஸ்பீடு வந்து இப்போ 1000 சிசினா 1000 கிலோமீட்டர் வேகம் போகாது.
ஆ ஆ ஓ அப்படியா?
அது இன்ஜினோட பவர். அது போகிற சிசி வந்து எனது வந்து 210 போகும்.
ஆமாம் ஆமாம்.
வண்டி பொறுத்து.
ஆமாம்,
இப்போ புல்லட்லாம் 350 போட்டுருவாங்க. அதெல்லாம் பக்கம் ஆமாம்.
350லாம் போகாது, அதனால் 140 தான் போகும்.
40, 150 தான்.
ஆமாம், ஆனால் லோடு வண்டிண்ணா சூப்பர் வண்டி, நல்லா பல்காக்குறாங்க.
ஆ ஆ ஆமாம், ஆ கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி ஏன்னா கரெக்டாக இருக்கும்.
வண்டி ஓட்டும்போது நல்லா இருக்கும்.
நம்ம
இப்போ நான்லாம் ஓட்டும்போது தாங்காது அது.
எல்லா வண்டியுமே நல்ல வண்டி தான் நம்ம வச்சுக்கிறது பொறுத்துக்கு.
ஆ ஆ
இது வந்து 2010 வாங்கினது. இப்போ நீங்கள் வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும்.
புதுசாக தான் இருக்கு வண்டி, அருமையாக தான் இருக்கு.
அது மெயின்டெனன்ஸு
ஆ அதிகம் தண்ணி படக்கூடாது, அதிகம் வெயில் இருக்கக்கூடாது.
எப்பவுமே நான் வந்து போகிறது இன்ஜின் ஆயில், நம்ம வண்டியிலேருந்து இன்ஜின் இறக்குறோம்ல, அந்த ஆயில் போட்டு தான் துடைப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம். ஓஹோ, அது நல்லா நல்லா இருக்குல்ல அதில்.
ஆமாம், துரு பிடிக்காதுண்ணா, வண்டியும் வெளுத்து போகாது.
ஆமாம். ஓ ரைட் ரைட் ரைட். ஆ மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக வண்டி நல்லா இருக்கும்.
ஆமாம், மெயின்டைன் பண்ணலாம், வண்டி வேணால் போய்டும்.
வண்டி நல்லா இருக்கும். ஆமாம், உண்மைதான்.
கிட்டத்தட்ட 6 வருஷம் அதை வண்டி சர்வீஸ் பண்ணி இப்போ மறுபடியும் நான் சனிக்கிழமை வரணும் சர்வீஸ், இன்ஜின் சர்வீஸ் வரணும்.
ஆ ஓ என்ஜின் சர்வீஸு.
ஆமாம், ஒரு வாட்டி பெரியப்பாந்தில் ஏரிக்காடு வழியாக குறுக்கோடி வருவான்.
ஆ ஆ பெரிய சமுத்திரம்.
ஆமாம், அதில் தண்ணி இருந்து வந்து 30 மழை பெஞ்சில போன மாதம் அந்த தண்ணியை 2 நாள் சண்டை வந்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு தெரியாமல் நைட்டில் வரும்போது போயிடுறேன் தெரில, இருட்டில்.
தண்ணிலாம் ஆமாம் தண்ணி இருக்குது தெரில. சரி போப்பா கொஞ்சமாக தான் பார்த்தாக்கா இது வரைக்கும் வந்து போச்சு, தண்ணி நின்று போச்சு.
ஆ ஆ ஐயோ. ஆ
அதுக்கப்புறம் டக்குன்னு பின்னாடி திருப்பி கிக்கர் வச்சு ஸ்டாப் பண்ணி விட்டோம்.
ஆ ஆஹா.
இல்லை ஃபுல்லாக தண்ணி போகணும், அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து.
போ போ போ. நேரம் நேரம் நேரம்.
இன்னும் போகணுமாண்ணா?
ம் பேங்க். ஆமாம்
ஆ ஓ ஆமாம்ல, அன்றைக்கி கூட வந்தீங்களா பேங்காண்ட?
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சு. இன்ஜினில் கொஞ்சம் கிராக் வந்துட்டு போகுது, மைலேஜ் எல்லாம் வண்டியில் புகை வருது.
ஆ ஓ ஆமாம், ஆரம்பிச்சா
அதெல்லாம் இப்போயே பார்த்தது தான். இன்னும் பொண்ணு வச்சுக்க 15,000 செலவு வரும். போர் போவோம், பேரிங் போவோம், கிராம் சைடு போவோம், மொத்தமாக செலவு வச்சிடும்.
மொத்தமாக செலவு வச்சுருவாங்க. 4000 3000 முடிஞ்சிடும் அது.
இது இப்போ 6,000 செலவு வரும்ண்ணா.
6000 செலவு வச்சு.
இப்போ நம்ம இன்ஜினை மொத்தம் நம்ம மற்றபடி பார்த்து இன்ஜினை பார்த்துடலாம்.
ஆ ஆ அது முடிச்சுடணும்.
இன்ஜின் ஒர்க்கு என்னவோ அதை முள்ள அப்பயே பார்த்துடணும்.
அது உடனே பார்த்துடணும். ஆ ஓகே
அப்பயே பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து சேஃபு.
ஆ
ஆனால் இன்ஜின் ஒர்க் மட்டும் எப்பவுமே கையை பார்த்து ஃபுல்லாக பார்த்துடணும்.
ஆ ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா, பார்த்து போய்டுவேண்ணா.
ஆ.
நான் இண்டிகேட்டர் போட்டேங்க. இப்போ இந்த லாரி போகுதான்னு பார்ப்போம். லாரி லெஃப்ட் வளைய போதா ரைட்டு வளைய போதான்னு தெரில, பார்ப்போம். லெஃப்ட்டு தான் வளைய போகுது, இண்டிகேட்டர் போடல.
அதுவும் இந்த கார் வந்து லோ பீம் மாதிரி இல்லைங்க, ஹை பீம்லேயே வருது பாருங்க. லைட்டும் high beam low beam high beam low beam போட்டும் ஊற்றாச்சு. லைட்டும் லைட்டு ஆஃப் பண்ணி போட்டாச்சு. மாற்றவே இல்லை. உங்களை ஒரு ஒருத்தர் வந்து அப்படியே மாற்ற வேண்டியது. ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் லைட் போடணும், ஸ்ட்ரீட் லைட்டே கிடையாது. போடு பண்ணலாம், போடு பண்ணலாம். பாரு, அது ஒரு வண்டி சென்ட்ரல்லே போகுது. அங்கே ஒரு வண்டி பாரு, சென்ட்ரல்லே போகுது. நான் சொல்கிறேன் சென்டரில் போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்போ தான் எல்லாம் சென்டரில் போகிறேன். இப்போ எலி ஓடி பாருங்க, இப்போ எலி என்ன சக்கரம் கீழே மாடி என்ன இருக்கும், நசிங்க போயிட்டு இருக்கும். ஹாய் வரும்போ அழகா குறுக்கில் வருது அப்படியே. நம்ம நாயெல்லாம் குறுக்கில் வருதுன்னு சொல்லிட்டு பிரேக் அடிப்போம். ஆனால் சில டைம் வராதுன்னு சொல்லிட்டு போவோம் பாரு, அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். வராதுன்னு நினச்சிட்டு போக பார்த்து கரெக்டாக வரும். வரும்னு சொல்லிட்டு பிரேக் அடிச்ச மாதிரி அப்போ வராது. நாய்க்கெல்லாம் அந்த நேக்கு தெரியுது பாருங்க. தாத்தாலாம் ஏன் தான் இந்த மாதிரி வண்டி ஓட்டுறாங்கன்னு தெரியல. வண்டி ஓட்டுறதெல்லாம் எதுக்கு ஓட்டுறாங்க? கண்ணை மணி வண்டி வளைக்கிறது. ரைட் இண்டிகேட்டர் போடுங்கண்ணா, ரைட் இண்டிகேட்டர் போட்டு வளைங்கண்ணா. நீங்கள் முன்னாடி வளையுங்க அப்படியே. அங்கே அவர் சைடு மிரர் பார்க்குறேன்னு அவரு தாங்க தெரியும். நம்மளுக்கு எப்படி ஸ்பீடு வர மாட்டேங்குது. இண்டிகேட்டர் போடணுமா இல்லையா? இந்த மாதிரி வந்து அப்புறம் வேகமாக வந்து இடிச்சுட்டான் அப்படின்னு சொல்கிறது. அண்ணா நேராக பார்த்து போனாண்ணா வண்டி.